துஆஉல் வஸ்வஸா ஃபி ஸலாத்தி வல் கிராஅ, தொழுகையில் குர்ஆன் ஓதலிலும் வஸ்வாஸ் வந்தால், இந்த வஸ்வாஸ் என்ற பகுதி தானே, வஸ்வாஸ்ல வந்து என்ன வஸ்வாசுல் கஹ்ரி என்ற அரபுல ஒன்று சொல்லுவாங்க. இன்றைக்கும் சைக்காலஜியில சொல்லுவாங்க என்னன்னா, நமக்கு வந்து ரெண்டு இருக்கு, வஸ்வாஸ்ல ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் வரும், நம்ம அதை மீறி போயிருவோம், அதை தாண்டி போயிரு. ஆனா இன்னும் சில பாட்டிக்கு நீங்க காணுவீங்க, இமாம் வந்து அத்தையாத்துக்கு போனவர் தான் அவர் தக்பீர் முடிப்பார். இமாம் அத்தையாத்துக்கு போவார், அவர் வந்து அது வரைக்கும் எதுல இருப்பாருன்னா அல்லாஹு அவெல்லாம் இருப்பாரு. என்ன காரணம்னா அந்த நீயத்து இருக்குதானே, சரியா? அந்த நீயத்து எதுக்குள்ள வந்துடணும், இதுக்குள்ள வந்துடணும். அல்லாஹு அக்பர், இந்த ரெண்டுக்கு இடையில வந்துடணும். அல்லாஹு இருக்குது, அக்பர் இருக்குதானே, இதுக்கு இடையில உசர்லி ஃபர்ல ரக்கா அர்பா ரக்காத்தின் என்ற அந்த வசனம் அல்லாஹுக்கும் அக்பருக்கு இடையில வந்துடணுமா அப்படின்னு எழுதி வச்சுக்கிறான். அதனால அவர் அந்த அல்லாஹுக்குள்ள எப்படி இதை போட்டு ஃபிட் பண்றது, அதுல முடிவெடுக்கக்குள்ள இமாம் அத்தையாத்துக்கு வந்துருவார். சரியா? இது வந்து இப்படி கூட நம்ம அதுல ஈடுபட்டோம்னு வைங்களேன், வஸ்வாஸ் அல் கஹரி, இந்த வஸ்வாஸ் அல் கஹரி அப்படி என்கின்ற அது வரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு இடத்துல ஒன்றுக்கு இருந்து விட்டு அங்கேயே குளிக்க வேணாம். நாங்க சொல்லலாம், அங்கே குளிக்க வேணாம். அது என்ன செய்யும் தெரியுமா? நம்மளுக்கு வஸ்வாசை என்ன செய்யும், அது உண்டாக்கும். இது வஸ்வாசை உண்டாக்க ஆரம்பிச்சுன்னு சொன்னா என்ன செய்யும், தொலைக்குள்ள இது சுத்தமா இருக்குமோ இல்லையோ, சரியா? இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன செய்யும், ஒரு ஆறளவுக்கு குளிச்சாலும் அந்த சந்தேகம் என்ன செய்யாது, போகாது. இதுக்கு இப்படி போனாக்கள் என்ன செய்ய நடந்தா இது ஃபுல்லா போயின்னா ஆள் வந்து நோயாளி ஆயிடுவார் முழுமையா. நீங்க நிறைய பேரை பார்க்கலாம். என்னன்னு சொன்னா நம்ம நாடுகள்ல சரியா, அதாவது ஒன்றுக்கு பால ரெண்டு கைலி வச்சிருப்பாங்க, விளங்கிட்டானே, ஒழு எடுக்க போறான்னு சொன்னா என்னத்துக்குன்னா போனா ஒன்றுக்கு இருந்து சும்மா வர மாட்டாங்க, தண்ணியெல்லாம் ஊத்தி ஊத்தி குளிச்சுட்டு தான் வெளியே வருவாங்க. விளங்கிட்டா? அவங்களுக்கு ஊத்தி பிடிச்சோன்னே இப்ப தண்ணி பட்டுமா, இனி ஒருவேளை இது ஒன்றுக்கு பட்டதாக்குமோ, அவங்க அதுக்கு ஊத்துறது, இது எதுக்கு முழுசா கழித்து அந்த சாரத்தை மாத்திட்டு வந்துடும். அவரு தெரியும் போகக்குள்ள நான் அந்த முடிவோட தான் வெளியே வருவேன். இப்படி போறவங்க இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து அதே போல பாத்ரூம்ல இருந்துட்டு என்னது கணச்சிக்கன்னு இருப்பாங்க, என்னடா அந்த முழுமையா வந்த பிறகுதான் கழுவணும், இல்லாட்டி வசுவாஸ் அங்க போன உடனே தண்ணியா ஒன்று கிரிக்கிறான் சந்தேகம் வரும். இதெல்லாம் வந்து என்னது, இஸ்லாம் இப்படி சொல்லல. இது வந்து தனத்தோ ஹலக்கல் முத்தனத்தியூன், அளவுக்கு மிஞ்சியவர்கள் அழிந்தார்கள் நாங்கள் சொல்லாங்க. தனத்தோ என்று சொல்றது முட்டி முட்டி போறது, விளங்கிட்டா? இப்படி போனா அழிந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அதனால இந்த மாதிரி ஒரு வஸ்வாஸ் வந்தா என்ன செய்யுது, மிகச்சி வந்தா என்ன செய்யுது? சாதாரண எல்லாருக்கும் வரும். தொழுவிட்டு இருக்கோல நம்ம ஒரு ரக்கா தொழுதோம், நம்ம மிகச்சி போயிடுவோம். அதை மிகச்சி வேற அப்படியெல்லாம் இல்லை, சரியா தான் நான் தொழுதுக்கிறேன் அப்படி போயிடுவோம். ஆனா இன்னும் சிலதற்கு வந்து தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு இருந்தா இது வஸ்வாசுல் கஹ்ரி, அங்கேக்கு போக போகுதுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு அதாவது அதுக்கு போகாம இருக்கிறதாக இருந்தால் என்ன செய்யணும்? இதுல என்ன போட்டிக்கிறான்னு சொன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, வத்ஃபுல் அலா யசாரிக் தலாசன், இடது பக்கம் துப்புற, துப்புறன்னு சொன்னா நம்ம உமிழ்நீர் வராம என்ன செய்யறது, துப்புறது. சரியா? muslim ல.